தமிழ்நாட்டு தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தமிழர்களே, ஏற்கனவே நாம் நம்முடைய Erithanalஇலே பதிவு செய்தது போல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சராக பதவியேற்ற அந்த தருணத்திலே கூடுதலாக மூன்று அமைச்சர்கள் பதவியேற்றிருக்கிறார்கள். அதிலே ஒருவர் ஊழல் வழக்கிலே சிறை சென்று மீண்ட உலகத்திலே மிகப்பெரிய ஈகத்தை செய்த நம்முடைய செந்தில் பாலாஜி. அவர் அமைச்சர் பொறுப்பை ஏற்க வேண்டியதுதான். ஏன் என்று சொன்னால் அதுதான் திராவிட கலாச்சாரம். அந்த கலாச்சாரத்தின்படி நீதிமன்றம் பிணை கொடுத்தாலும் கூட அந்த பிணை நிபந்தனை பிணை. வாரத்திலே இரண்டு முறை அமலாக்கத்துறையிலே போய் நான் இந்த நாட்டிலே தான் இருக்கிறேன், எங்கேயும் ஓடிவிடவில்லை, தலைமறைவாகவில்லை அல்லது மறைந்து விடவில்லை, உயிரோடு தான் இருக்கிறேன் என்று இரண்டு முறை நேர் நின்று கையெழுத்திட்டு வர வேண்டும் என்கின்ற உச்சநீதிமன்ற உத்தரவுள்ள ஒருவர் அந்த அமலாக்கத்துறைக்கு எப்படி போகிறார் என்றால், முன்பு ஒளி எழுப்பி கொண்டு போகக்கூடிய அந்த ஊர்தி செல்ல தமிழ்நாடு காவல்துறை படைபலத்தோடு பாதுகாப்பு கொடுக்க அமலாக்கத்துறைக்கு போய் வரக்கூடிய இதுதான் திராவிட கலாச்சாரம். எனவே அதுல ஒன்றும் வியப்பு ஒன்றுமில்லை. அம்மையார் ஜெயலலிதாவும் அதே போல சிறைக்கு சென்று மறுபடியும் வந்து இரண்டு மூன்று முறை முதலமைச்சர் பதவி ஏற்றிருக்கிறார். எத்தனை பேர் இந்த திராவிட இயக்க கலாச்சாரம் என்பது அதுதான். பதவிக்காக பணம், பணத்தை பாதுகாக்க பதவி. ஜெகத்ரட்சகன் எடுத்துக்கொள்ளுங்க. இலங்கையில ஐம்பதாயிரம் கோடிக்கு சொத்து இருப்பதாக சொல்லுகிறார்கள். ஏறக்குறைய ஆயிரம் கோடி தண்டம் விதித்திருக்கிறது, நீதித்துறை தண்டம் விதித்திருக்கிறது. அதைத்தான் நான் திரு-, மறுபடி மறுபடி திராவிட கலாச்சாரம் என்று சொல்கிறோம். நமக்கு தமிழர்களுக்கு இருப்பது அறம் சார்ந்த பண்பாடு. அறம் சார்ந்த பண்பாடு தமிழர்களுக்குரியது. ஆனால் திராவிட கலாச்சாரம் என்பது ஊழல் செய்வது, கொள்ளையடிப்பது, வாரி குவிப்பது, பிறகு கைதாகுவது, சிறைக்கு செல்வது, பிணையிலே வெளிவருவது, மீண்டும் அமைச்சர் பதவி ஏற்பது, இதுதான் நடைமுறை. இதை புரிந்து கொள்ள வேண்டிய தமிழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்திலே ஏறக்குறைய அறுபத்தி ஏழிலிருந்து இன்றைய வரை இந்த திராவிட இயக்க ஐம்பது ஐம்பது ஆண்டு கால அரசியலிலே முதல் முதலாக நம்முடைய பட்டியல் பிரிவை சார்ந்த கோவிச்செழியன், திருவிடைமருதூர் தொகுதியை சார்ந்த ஒருவர் உயர்கல்வித்துறை அமைச்சராக இந்த செய்தியை தொடர்ந்து ஒரு பத்தாண்டு காலமாக அறிக்கையின் வாயிலாக, சமூக வலைதளங்களின் வாயிலாக, வார இதழ்களின் வாயிலாக வெளிப்படுத்திக் கொண்டிருந்த ஒரே தமிழன் நான் தான். அண்மையில் கூட இருபத்தி ஆறாம் தேதி மாலை முரசிலே கூட தமிழர் தந்தை சீப ஆதித்தனாரை பற்றிய கட்டுரையில் என்னுடைய அன்பிற்குரிய தம்பி தொல் திருமாவளவன் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பட்டியல் பிரிவு தமிழர்கள் வரவே முடியாது என்று சொன்ன கருத்தின் அடிப்படையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலே தாழ்த்தப்பட்டோர் பிற்படுத்தப்பட்டோர் கூட்டமைப்பு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் போட்டியிட்ட போது தமிழர் தந்தை சி ஆதித்தனார் தலைமையிலான அந்த கூட்டமைப்பு அப்போது ஐயா சொன்னார், இந்த கூட்டமைப்பு வெற்றி பெற்றால் தமிழ்நாட்டில் பட்டியல் பிரிவை சார்ந்தவர் தான் ஒருவர் தான், ஒரு தமிழர் தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஆவார் என்று ஐயா அவர்கள் அன்று சொன்னதை நான் பதிவு செய்திருக்கிறேன். அப்படி தொடர்ந்து பதிவு செய்து கொண்டே வந்திருக்கிறோம். அந்த நிலையிலே கோவி செழியன் திருவிடைமருதூர் தொகுதி ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலை ஒட்டி நான் அப்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியில் இருந்தேன். அப்பொழுது பூம்புகார் சட்டமன்ற தொகுதி பாமக உறுப்பினராக இருந்த மறைந்த அண்ணன் பெரியசாமி அவர்கள் ஒரு கருத்தை என்னிடம் சொன்னார். தேர்தல் நெருங்குகிறது, வியனரசு பூம்புகார் தொகுதி தொகுதி சீரமைப்பிலே எடுபட்டு விட்டு திருவிடைமருதூர் தொகுதியிலே பாதியை சேர்க்கப் போகிறார்கள், அது தனி தொகுதியாகிறது, நீங்கள் ஐயாவிடம் திருவிடைமருதூர் தொகுதியை கேளுங்கள், வெற்றி பெறுவதற்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கு என்று என்னிடம் சொன்னார். அதன்படி ஒரு விண்ணப்பத்தை போட்டோம். ஆனால் தலைவர் கோகாமணி திருவிடைமருதூர் தொகுதியை அந்த திராவிட முன்னேற்ற கழக, அப்ப திமுக கூட்டணியில் சேர்றார், திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி பேசும்போது அந்த திருவிடைமருதூர் தொகுதி எடுக்காமல் ஒட்டப்பிடாரம் தொகுதியை போட்டு விட்டார். ஒட்டப்பிடாரம் தொகுதி என்று தெரிந்த உடனே இன்றைய முதலமைச்சர் அன்றைக்கு தொகுதி பங்கீடு குறித்து பேச்சுவார்த்தை நடத்தும் போது ஒட்டப்பிடாரம் தொகுதி என்றால் அந்த தென் மாவட்டங்களிலிருந்து தமிழ் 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 என்று ஒருவர் பேசிக்கொண்டே இருக்கிறார், அவரு கேட்குறீங்களா? அவர் சும்மாவே எங்க அப்பாவை தூங்க விட மாட்டார், சட்டமன்றத்தில் வந்தா என்ன ஆகும்? எனவே ஓட்டப்பிடாரம் வேண்டாம், பக்கத்து தொகுதி கோயில்பட்டி. பாருங்க, வரலாற்றிலே பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எனக்கு தொகுதி கேட்ட பிறகுதான் தென் மாவட்டங்களே ஒரு தொகுதி கிடைக்கிறது, கோயில்பட்டி அப்படி கொடுத்தாரு. அந்த நேரத்திலே இரண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தல் பரப்புரையின் போது நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தஞ்சை மாவட்ட மாநில துணைத் தலைவராக இருந்த அன்பிற்குரிய ஆலயமணி அவர்களோடு இந்த கோவி செழியன் அவர்களை ஒரு முறை சந்தித்து பேசுகிற பொழுது ஆலயமணி தான் சொன்னார், உங்களுக்கு வாய்ப்பை தந்தவர் இவர்தான் எங்கள் வியனரசு, இவர் தொகுதி கேட்டார், நல்ல வேளை இவருக்கு கிடைக்கவில்லை, இவருக்கு திருவிடைமருதூர் தொகுதி கிடைத்திருந்தால் உங்களுக்கு கிடைத்திருக்காது என்று சொல்லி நகைச்சுவையாய் பேசிக் கொண்டிருந்தோம். அப்படியான அந்த தொகுதியில இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட நம்முடைய கோவி செழியன் அவர்கள் நாம் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தோம். அது மட்டுமல்ல, தமிழின போராளி மருத்துவர் ஐயாவே அண்மையில ஒரு அறிக்கை வெளியிட்டார். மிக தெளிவாக சொன்னார். மருத்துவர் ஐயாவினுடைய அறிக்கை இது சொல்லுகிறார், தமிழ்நாட்டின் ஐம்பத்தி ஏழு ஆண்டு திராவிட ஆட்சியில் பட்டியல் இனத்தை சார்ந்த எவராவது துணை முதலமைச்சராக முடிந்திருக்கிறதா? அதிகாரமிக்க அமைச்சர் பொறுப்புகளுக்கு வர முடிந்ததா? ஆதி திராவிட நலத்துறை போன்ற துறைகள் மட்டுமே ஒதுக்கி அவர்களை அமைச்சரவையின் அடிமட்டத்திலே வைத்து அவமதிக்கின்றன திராவிட கட்சிகள். இன்றைய திமுக ஆட்சியிலும் இதே நிலைதான் தொடர்கிறது என்று தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் அழகாக ஒரு அறிக்கை வெளியிட்டார்கள் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. அதே போல்தான் நம்முடைய தம்பி தொல் திருமாவளவனும் தீயை கொளுத்தி போட்டார். அவரது இப்பொழுது இல்லை, ரெண்டாயிரத்தி ஐந்திலே ஆட்சியில் பங்கு தந்தால் திமுக கூட்டணிக்கு அணியம் இதை சொல்லியிருக்காரு. இப்படி தொடர்ந்து அதே போல நானும் தொடர்ந்து பேசியதனுடைய விளைவு ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சராக இருந்த நம்முடைய கயல்விழி செல்வராஜ் அவர்கள் கூட இதிலே மாற்றம் ஏற்பட்டு மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சராக இன்றைக்கு பதவியேற்றிருக்கிறார். ஆக சிறு சிறு இயக்கங்களாக இருந்தாலும் பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் மத்தியிலே பேச முடியாதவர்களாக என்பவர்கள் இருந்தாலும் நாங்கள் எடுத்து வைக்கிற கருத்துகள், முன்வைக்கிற கருத்தாடல்கள் அரசனுடைய கவனத்துக்கு கொண்டு சென்று இது போன்ற மாற்றங்கள் வருவதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றன. இதே கருத்துக்களை தொடர்ந்து வலிமையோடு நாம் முன்னெடுத்தால் தம்பி திருமாவளவனுடைய கூற்று இருக்கு பாருங்க, பட்டியல் பிரிவை சார்ந்த ஒருவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வர முடியாது என்று அதை தவிடுபடியாக்கலாம். அதற்கு தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவருடைய கருத்தும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவருடைய கருத்தும் இணைந்திருக்கிறது. வேல்முருகன் உடன்படுவார், அவர் மறுக்க மாட்டார். அவருக்கும் அதிலே நம்பிக்கை உள்ள கொள்கை அடிப்படையிலான செயல்பாட்டிலே தான் அவர் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். எனவே இன்றைக்கு ஒரு காலத்திலே நாம சொன்னோம், சமூக நீதி பற்றி வாய்களிலேயே பேசாத பெருந்தலைவர் காமராஜர் பரமேஸ்வரனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலிலே இந்து அறநிலைத்துறை அமைச்சராக்கி எந்த கோவிலுக்குள் எந்த ஆதி தமிழன் போக முடியாது என்ற நிலை இருந்ததோ அந்த கோவிலுடைய பூசாரிகள், அந்த கோவிலுடைய பட்டர்கள் வந்து தலைப்பாகை கெட்டி அவரை மரியாதையோடு கோவிலுக்குள் அழைத்து செல்லக்கூடிய அந்த வாய்ப்பை சொல்லாமல் செய்தவர் பெருந்தலைவர் காமராஜர், இந்த அறநிலைத்துறை அமைச்சர். அதே போல கக்கன் அவர்களை பல்வேறு நிலைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவராக்கினார். ஐம்பத்தி ஏழு அறுபத்தி ரெண்டு ரெண்டு பொது தேர்தலுக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இருந்து கக்கன் நடத்தி வாகை சூடியிருக்கிறார். அதே போல காவல்துறை அமைச்சராக, நிதித்துறை அமைச்சராக, பொதுப்பணித்துறை அமைச்சராக, இப்படி இந்த அறநிலைத்துறை அமைச்சராக, இப்படி அதிகாரமிக்க துறைகளை பரமேஸ்வரனுக்கும் கக்கனுக்கும் பெருந்தலைவர் காமராஜர் கொடுத்து அழகு பார்த்தார். அவர்களுடைய தன்மானத்தை நிலைநிறுத்தினார். ஆனால் பேசவில்லை, தம்பட்டம் அடிக்கவில்லை. நாங்கள் தான் சமூக நீதியின் காவலர்கள் என்று எந்த இடத்திலும் வாயிலேயே பெருந்தலைவர் காமராஜர் பேசவில்லை. அது இயல்பாக இயற்கையாக நடைபெற வேண்டிய ஒன்று. இன்னும் சொல்ல வேண்டுமேனால் பெருந்தலைவர் காமராஜரே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் அவர் முதலமைச்சர் பதவியிலிருந்து விலகி அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தலைவராக உயர்வதற்கான அந்த சூழ்நிலையின் போது கக்கனையே தமிழ்நாட்டின் முதலமைச்சராக்க விரும்பினார், அதற்கான காய்களை நகர்த்தினார் என்று வரலாற்று பதிவுகள் இருக்கிறது. தேவையானால் கேளுங்கள், அனுப்பி வைக்கிறோம். ஆனால் இந்த சி சுப்பிரமணியம் போன்றவர்கள், பக்தவச்சலம் போன்றவர்கள், பெருவாரியாக மேலே பெருந்தலைவர் காமராஜரை சூழ இருக்கிறவர்கள் அவர்களுடைய நரித்தனமான அந்த மேட்டுக்குடி மனப்பான்மையோட சிந்தனையில் காங்கிரஸ் கட்சி பிளவுபட்டு விடக்கூடாது. ஏற்கனவே இங்கு ஒரு போலியான தோற்றத்தோடு திராவிடம் என்கின்ற ஒன்று வளர்ந்து வருகிறது. எனவே இந்த நிலையில் காங்கிரஸ் கட்சி எந்த சூழலிலும் பிளவுபட்டு போய்விடக்கூடாது என்ற எண்ணத்திலே பக்தவச்சலத்தை முதலமைச்சராக்கக்கூடிய நிலை உருவானது என்று நாம படிக்கிறோம். அதன் பிறகு ஐயா கலைஞர் அவர்கள் எழுபத்தி ரெண்டிலே ஓ பி ராமன் என்கின்ற தேவேந்திர வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவரை மின்துறை அமைச்சராக்கினார். மின்துறை அமைச்சராக்கினார். பிறகு ஓ பி ராமன் குடும்பத்திலே தன்னுடைய மகன் அழகிரிக்கை பெண்ணெடுத்தார். பிறகு அந்த குடும்பம் என்ன ஆனது, எப்படிப்பட்ட சூழ்நிலைகளை கொடுமைகளை எதிர்கொண்டது, சந்தித்தது வேறு கதை. அதன் பிறகு இன்றைய வரைக்கும் இந்த ஆதி திராவிட நலத்துறையை தான் கொடுப்பார்களே தவிர முப்பத்தி ஐந்து அமைச்சர்களுக்கு அடுத்து முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஏழு, முப்பத்தி எட்டுலே தான் பின்னாலே வைப்பார்களே தவிர முன்னுக்கு கொண்டு வரவே மாட்டார்கள். அது மகளிர்களாக இருந்தாலும் சரி, அல்லது ஆதி தமிழ் குடி சேர்ந்த ஆடவராக இருந்தாலும் சரிதான். நாங்கள் துணை முதலமைச்சர் பதவி வேண்டும் என்று அம்மையார் ஜெயலலிதாவோட மனு கொடுத்திருக்கிறோம். அதற்கான போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். தொடர்ந்து களமாடி இருக்கிறோம். பட்டியலின மக்களுக்கு துணை முதல்வர் பதவி. எடப்பாடி பழனிசாமி திருநெல்வேலி வரும்போது தடை மீறி போராட்டம் நடத்தியிருக்கிறோம். பட்டியல் பிரிவு மக்களுக்கு துணை முதல்வர் பதவி வழங்க கோரி தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஆர்ப்பாட்டு. தமிழ் தேசியம் தான் இது சிந்திக்கும், திராவிட தேசியம் சிந்திக்காது, இந்திய தேசியம் சிந்திக்காது, இந்துத்துவ சிந்திக்காது. தமிழ் தேசியம் தான் இது சிந்தித்து அந்த கோரிக்கைகளை குறைந்தபட்சம் நம்முடைய தம்பி தொல் திருமாவளவன் அவர்கள் சொல்கிறாரே, ஆட்சியிலே பங்கு, அதிகாரத்திலே பங்கு இப்ப தேவையில்லைன்ட்டார். இன்றைக்கு தேவையில்லை, அதிகாரத்தில் பங்கு கேட்கக்கூடிய சூழல் இன்றைக்கு எழவில்லை. ஏன்னா உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்கிறார். இரண்டு நாட்களுக்கு முன் பவள விழாவிலே அருமையாக பேசியிருக்கிறார். உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வராவதற்கு எல்லா தகுதியும் இருக்கிறது. நயன்தாராவை வைத்து படம் எடுத்திருக்கிறார், திரிஷாவை வைத்து படம் எடுத்திருக்கிறார். இன்றைக்கு தமிழக வெற்றி கழகம் என்று தொடங்குகிற விஜய் வைத்து படம் எடுத்திருக்கிறார். நாங்கள் கேட்கிறோம், இந்த உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு அமைச்சர் பொறுப்பை கொடுக்கும் போது மெய்யான அரசியல் தலைவராக இருந்தால், ஒரு நாட்டின் மக்கள் நலனில் அக்கறை கொண்ட தலைவராக இருந்தால், உதயநிதி ஸ்டாலினுக்கு நீர்வளத்துறையை கொடுத்து, உதயநிதி ஸ்டாலின் நீ இளைஞன், நீர்வளத்துறை சிக்கலுக்குரிய துறை, முல்லை பெரியாறில் சிக்கல் இருக்கிறது, காவிரியில் சிக்கல் இருக்கிறது, உன் தகுதியை உன் திறமையை அதிலே காட்டு, காவிரி சிக்கலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும், நல்ல தீர்வை எடுத்து வா. முல்லை பெரியார் அணைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும், நல்ல ஒரு சுமூகமான கேரள அரசோடு பேசி அணையை தமிழ்நாட்டின் உரிமையாக்கு, உனக்கு துணை முதலமைச்சர் பதவி தருவேன் என்று மு க ஸ்டாலின் சொல்லியிருந்தார். அவர் நல்ல தலைவராக பார்க்க முடியும். அல்லது இன்றைக்கு கூட முந்தா நாள் தான் நாட்டின் தலைமை அமைச்சரை சந்தித்து பேசினார். நூத்தி நாற்பத்தி ஐந்து மீனவர்கள் சிறைப்பட்டு இருக்கிறார்கள், நூத்தி தொண்ணூத்தி ஒரு மீன்பிடி படகுகள் அங்கே முடக்கப்பட்டுள்ளது என்று முந்தா நாள் தான் சொன்னார். இன்றைக்கு பதினேழு தமிழர்களை சிறைப்பிடிச்சிட்டு போயிட்டான்.
அப்ப இந்த மீனவர் நலத்துறை உதயநிதி ஸ்டாலின் கொடுத்து கச்சத்தீவு சிக்கலுக்கு நீ தீர்வு காண வேண்டும், அப்படி தீர்வு காண்டு வந்தால் அடுத்த நொடி உன்னை துணை முதலமைச்சர் ஆக்கிறேன் என்று சொல்லியிருந்தால் அவர் ஒரு இனத்தின் தலைவர், ஒரு நாட்டின் தலைவர், ஒரு அரசியல் தலைவராக ஏற்க முடியும். ஆனால் இந்த திராவிட கலாச்சாரம் என்பது தமிழர் அறம் சார்ந்த பண்பாட்டை ஆழ குழி தோண்டி புதைத்து விட்டு இல்லாத திராவிடத்தை தூக்கி நிறுத்தி போகாத ஊருக்கு புரியாத வழியை காட்டி இந்த ஆதி தமிழ் குடிமக்களை, தொல்குடி தமிழர்களை, மண்ணின் மைந்தர்களை, வேளாண்குடி தமிழர்களை கடைகோடியில் வைத்து இவர்கள் ஆளுமை செய்வதுதான் அடக்கி ஆளுவது என்றுதான் இதை சொல்ல வேண்டும். இதுதான் திராவிட கலாச்சாரமாக இருக்கிறது. இந்த திராவிட கலாச்சாரத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்து அறம் சார்ந்த தமிழர் பண்பாட்டை நிலைநாட்ட ஒரு பச்சை தமிழன் தமிழ்நாட்டின் தலைவராக முதலமைச்சராக வருவதற்கு தமிழ் தேசிய எழுச்சி ஒன்றே மூல காரணமாக இருக்க முடியும் என்ற அடிப்படையிலே தமிழ்நாட்டு தமிழர்களே, அது பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்களாக இருக்கலாம், விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்களாக இருக்கலாம், புதிய தமிழகம் கட்சியை சார்ந்தவர்களாக இருக்கலாம், தமிழக வாழ்வுரிமை கட்சியை சார்ந்தவர்களாக இருக்கலாம், தமிழ்நாட்டு தமிழர்களே, இந்த கட்சிகளின் தலைவர்களே, நீங்கள் சிந்திக்க வேண்டும், சிந்திக்க வேண்டும். அருள் கூர்ந்து அன்பு உரிமையோடு மருத்துவர் தமிழினப்பரல் மருத்துவர் ஐயாவை வேண்டிக் கொள்கிறோம். அதே போல நம்முடைய வாழ்வுரிமை கட்சி தலைவர் அன்பு தம்பி தி வேல்முருகன் அவர்களை வேண்டிக் கொள்கிறோம். அதே போல நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் ஆற்றல் மறவன் செந்தமிழன் சீமான் அவர்களை வேண்டிக் கொள்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய பச்சை தமிழன் அன்பு தம்பி தொல் திருமாவளவன் போன்ற தலைவர்களின் தொண்டர்களை வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.